நம்ம சைனோ பாக்டீரியா வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் தான் பண்ணுறோம். சைனோ பாக்டீரியா கல்ச்சரு மீன் அமிலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ட்ரம்மு நம்மகிட்ட சின்டெக்ஸ் ட்ரம் ஒன்று எடுத்தோம். ஸோ ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு உரத்துக்கெல்லாம் வச்சுக்கலான்ட்டு இயற்கை உரம் தானே பண்ணுறோன்னு சொல்லிட்டு என்னடா ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது ட்ரம்லன்னு பார்த்தா பாருங்க, தலைவர் உள்ளே கிடக்குறாப்புல ஸ்விம்மிங் அடிச்சுக்கிட்டு. இது எப்படி உள்ளே வந்துச்சு விழுந்துச்சுன்னு தெரில. ட்ரம்மு ஃபுல்லாக க்ளோஸாக இருக்குது. நம்ம திறந்தப்பில் வந்து பெருச்சாலிங்க அதிகமாக எலி தான் கிடக்கும், பெருச்சாலிங்களும் இருக்குது. இருங்க, அது ரெஸ்கியூ பண்ணலான்னு பண்ணால் என்ன பண்ணுது சவுண்டு. ஏய் இங்க பாருங்க, ஏறு ஏறு ஏறு, வா வா வா, காப்பாற்றி விட்டலான்னு பார்த்தா பாருங்கள் என்ன பண்ணுது பாருங்கள். ஏறு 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 ஏறு, ஸ்விம்மிங் பண்ணிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கேன். ஏய் ஏறு இங்க வா. சவுண்டை பதிலா இல்லையா? இது 2 2.5 கிலோ இருக்கும் இல்லைங்க. கீரி புல்லன்னு நான் கீரி புல்லோட பெருசாக இருக்குது. ஏய் வா இங்கே வா, அப்படியா, கமான் கமான். தானே கத்துது, கத்திட்டு கிடக்குது. மேலே ஏறவும் மாட்டிருக்கு. என்ன சைஸில் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்விம்மிங் பண்ணுது சூப்பராக. பெருச்சாளிக்கு வந்த வாழ்வை பாருங்க. ட்ரம்முக்குள்ளே வந்து கிடந்துக்கிட்டு வெயில் டைமில் குளிர் காயுது வலிக்கும். நல்லா ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு. ஏய் மேலே ஏறு வா, ஏறு ஏறு ஏறு, கமான் கமான், ஏறு ஏறு. நல்லா கஷ்டம், தண்ணியை காலி பண்ணால் தான் கவுத்தி விட்டால் தான் எடுக்க முடியும். சவுண்டு போட்டுவிட்டு எத்தனை நாளாக கிடக்கத்தில்ல, நான் 2 நாளாச்சு வரல. வா ஏறு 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 ஏறு, ஆ ஏறு, ம் கமான் ஏறு ஏறு. ஏய் ஏறு வா, டைம் ஆச்சு, வேலை இருக்குது.